இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் சொந்த மாநிலமான குஜராத் மக்களின் எண்ண ஓட்டம் என்ன என்பது குறித்து நமது செய்தியாளர் வசந்தி அகமதாபாத்தின் மணிநகர் தொகுதியில் இருந்து அளிக்கும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
நாடு முழுவதும் மக்களவை தேர்தலானது ரொம்ப விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. இரண்டு கட்டங்கள் முடிந்து மூன்றாவது கட்டமாக தேர்தலானது வாக்குப்பதிவு வருகிற மே 7ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதியானது குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மணிநகர் அப்படின்ற ஒரு பகுதிக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இங்கு தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. குறிப்பாக 1990களில் பிழைப்புக்காக மில்களில் வேலை செய்வதற்காக தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து இங்கே வந்து இங்கேயே தலைமுறை தலைமுறையாக தங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்திட்டு வராங்க. அவர்களில் ஒரு சில பேரை நம்ம இங்கே பார்த்து அவர்களிடம் குஜராத்தோடைய தேர்தல் நிலவரம் எப்படி இருக்கிறது, அவர்கள் இந்த தேர்தலை எப்படி எதிர்கொள்கிறார்கள், தமிழர்கள் இந்த தேர்தலை எப்படி பார்க்குறாங்க குஜராத்திலிருந்து அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பதிவு செய்வதற்காக News7 Tamil களத்திற்கு வந்திருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய ஒரு கடை இருக்குது, இங்கே சைக்கிள் ஸ்டாண்ட் கடை இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய அதாவது இங்கேயே பல பல தலைமுறைகளாக வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள்கிட்ட நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். ஓகே, உங்கள் பேர் என்ன? நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க?
இங்கே வந்து நாங்கள் அப்படியே 53லேருந்து இருக்கிறோம். ஆமாம், 53 பிறந்து வளர்ந்தது எல்லாம் இங்கே தான்.
உங்கள் பேர்?
பாண்டியன் சுப்பிரமணியன்.
இப்போ நீங்கள் இந்த குஜராத் எலெக்ஷனை எப்படி பார்க்குறீங்க? எத்தனை வருஷமாக இங்கே ஓட் போட்டிருக்கீங்க?
அதான் ஓட்டு வந்ததுலேருந்து போட்டுன்னு தான் இருக்கிறோங்க. முதல்ல காங்கிரஸ் இருந்து இப்போ பாஜக போடுறோம், அவ்வளோதான். வேறு ஒன்று.
ஏன் காங்கிரஸ்லேருந்து இப்போ பாஜக மாத்துறீங்க?
பாஜக நிறையா திறக்கெல்லாம் நிறையா பண்ணிக்குது, அதனால் பாஜக போட்டுன்னு இருக்கிறோம் ஓட்டு.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன? நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க?
என் பேர் ரத்தினம் கிருஷ்ணமூர்த்தி. நான் வந்து 1972 இங்கே வந்தேன். அதுலேருந்து இங்கே தான் இருக்கிறேன். மில்லு வேலை செஞ்சுட்டு இப்போ ரிட்டையர்ட் ஆகி சும்மா இருக்கிறோம் நாங்கள்.
ஏன் தமிழ்நாட்டுக்கு போகணும்னு தோணலை உங்களுக்கு?
இல்லை, தமிழ்நாடு அதை 18 வயசில் அதை விட்டு வந்தாச்சு. மறுபடியும் அங்கே போகணுன்ற ஒரு, ஏன்னா இங்கே எல்லா சலுகையும் எல்லாமே இங்கே கிடைக்குது. சொந்த வீடு இருக்குது, பசங்க படிக்கிறதுக்கோ நமக்கு வேலைக்கோ எல்லாத்துக்குமே சௌகரியமாக இருக்குது. எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அதனால் அங்கே தான் போய் இருக்கணுன்ற ஒரு எண்ணம் ஏற்படலை. இங்கே எல்லாமே இருக்குல்ல, பொருளும் எல்லா பொருளும் தமிழ்நாட்டு பொருள் பூரா இங்கே கிடைக்குது. அதனால் அங்கே போய் தான் வரணும், வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். நம்ம உறவுக்காக, அண்ணன் தம்பிக்காக, அப்பா அம்மா பார்க்கணுன்றனா போவோம். விசேஷம் கல்யாணம் ஏதாவது நிகழ்ச்சின்னா போவோம். மற்றபடி எதுக்கு நாங்கள் அங்கே போகணுன்ற எண்ணம் கிடையாது. இங்கே தான் சௌகரியமாக, எல்லாம் சௌகரியமாக இருக்கிறோம். அதனால் எந்த குறையும் இல்லை, குறையும் இல்லாத இருக்குது எங்களுக்கு.
யாரு மத்தியில் ஆட்சி வரணும்னு நினைக்கிறீங்க?
மோடி தாங்க வரணும். மோடி தான் வருவார். அமைதியாக வெளித்தூர போகிறோம், நல்ல சௌகரியமாக இருக்கிறோம். விலைவாசிகள் மாற்றங்கள் அது ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. அதனால் காலத்தால் மாற்றங்கள் உண்டு பண்ணால் உண்டு. அதனால் எது எப்படி இருந்தாலும் இந்த தலைமுறைக்கு இப்போ கூட அவன் மோடி தான் வருவான். அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது.
உங்க பேர் என்ன? நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நான் பேர் வந்து ரமேஷுங்க. நான் இங்கேயே எங்கள் அப்பா எங்கள் தாத்தா வந்தார். எங்கள் அப்பா இங்கேயே பிறந்தவர் அகமதாபாத்தில். நானும் இங்கே தான் பிறந்தவன். எங்கள் பசங்களும் இங்கே தான் பிறந்தாங்கன்னு வச்சுங்களேன். நாங்கள்லாம் ஒரு 3-4 தலைமுறை ஆகிடுதுன்னு வச்சுங்க. அவர் எப்படியோ 80-90 வருஷம் ஆகிடுது இங்கே. நல்லபடியாக இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முன்னேற்றத்தை பற்றி எல்லாமே அவங்க எச்சரிக்கையாக நடக்கிறாங்க. இது இப்படி பண்ணலாம், அது நல்லது, இது இப்படி பண்ணலாம் நல்லது. அது மாதிரி நானும் 2002க்கு அப்புறம் கூட எனக்கே நான் இதில் இறங்கினேன். 2002-4க்கு அப்புறம் ஒரு ஒரு சுற்றுலா பயணத்துக்கு போய் பார்க்க பார்த்தா 2002ல் எப்படி இருந்ததோ அதுக்கு 2004 6ல் வேறு மாதிரி இருக்குது. அப்போ என்ன ஆகுது? அப்போ இந்த காலமாக அப்போ அந்த காலத்துலேருந்து ஒரு பொருள் இங்கே இருக்குதுன்னா அது முன்னேற்றம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எண்ணமே இல்லாத இருந்தது. இவர் வந்த பிறகு தான் சில பொருள்கள்லாம் அவர் வந்து முன்னேற்றம் பண்ணுறதுக்காக எல்லாம் முயற்சி பண்ணி செஞ்சார். எல்லாம்.
தமிழகத்துல குறிப்பா மோடி வருகையின் அப்போ எப்போ பார்த்தாலும் இருக்கும்போது குறிப்பாக என்ன சொல்லுவாங்கன்னா, கோ பேக் மோடி அப்படின்றதான் அரசியல் ரீதியாகவும் சரி, அது தற்செயலாக வருகிறதான்னு தெரியல, அது வந்து ஒரு ட்ரெண்டிங் ஆகும். ஆனால் இங்கே தமிழர்கள், குஜராத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் COME BACK MODI அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து முன்னிறுத்திட்டு வராங்க. இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களோட பெரும்பாலானுடைய அவங்களுடைய மைண்ட்குள்ள எல்லாத்தையுமே பார்க்கும்போது மோடி மீண்டும் வரணும் அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு விஷயமா இருக்கு.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
குஜராத்திலிருந்து நியூஸ் 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் சுகுமாருடன் வசந்த்.